இந்தியாவில் ஒரு அப்பாவி மக்கள் மீது ஏதாவது தாக்குதல் ஏற்பட்டால் உலக வரைபடத்திலிருந்தே பாகிஸ்தான் வந்து அழித்தொழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெறும் கற்பனாவாதம் அது. அப்படியெல்லாம் ஒரு நாட்டை அவ்வளவு எளிதாக அழித்தொழித்து விட முடியாது. நாடு இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது தலை தூக்கி இருக்கிறது. இயக்கமாக இருந்தாலே அவர்கள் ஒரு நாட்டுக்கு எதிரான போரை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதற்கு பல சான்றுகளை நாம் சொல்ல முடியும். அகண்ட பாரதம் என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் பாஜகவினர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானை இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதம் அமைப்பது என்றெல்லாம் இவர்கள் தங்களின் இந்துத்துவ அஜெண்டாவிலே வைத்திருக்கிறார்கள். அந்த அஜெண்டா அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்கிற அந்த பகுதியை மீட்க வேண்டும் என்பது ஒரு கருத்து. ஆனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதத்தை அமைப்போம் என்று சொல்லுவது 21ஆம் நூற்றாண்டில் அவ்வளவு இலகுவான ஒரு செயல் அல்ல.
நீ எப்ப வேணாலும் சண்டைக்கு வாடா பாத்திரலாம், நீ எப்ப வேணாலும் வா பாத்திரலாம். நீ இத்தனை நாளா நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவேன், நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவேன் அமுத்திருவேன் தான் நீ சொல்லி சுத்திட்டு இருக்கிற, நீ வா பாத்திரலாம். நாம ப்ரிப்பேர் பண்ணணும். 10 ஆண்டுகளாக உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல சார், இதெல்லாம் சாதாரணமா இல்ல சார். ஒரு மிசைல் 5 கோடி ரூபாய் சார் உங்க வரி பணம். S-400 நாலு தான் வாங்கணுங்க, 4 லான்ச்சர் $5.3 பில்லியன், 50,000 கோடி உங்க வரி பணம். ரீப்பர் ட்ரோன் 30 கிலோமீட்டருக்கு மேல பறக்கும் சார், $1.4 பில்லியன் உங்க வரி பணம். We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம 3 நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே 7ஆம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை. ஏன்னா உன்னையும் பிடிச்சோம்னா சீக்கு கோழி கொண்டு வந்து என்னோட வச்சு அந்த சீக்கு கோழிக்கு நான் மருந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு உன் நாட்டுல உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லை. இன்னைக்கு நான் பிடிக்க மாட்டோம், நாம எதுக்குங்க பிடிக்கணும்? சீக்கோழியை கொண்டு வந்து நம்ம கோழிக்குள்ள ஏன் விடணும்? நம்ம கோழிக்கு சீக்கு பிடிச்சிடும். அவன் IMF கடன் வாங்கி கடன் வாங்கி மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கவனை போய் நாம எதுக்கு அந்த சீக்கோழியை பிடிச்சிட்டு வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே POKவை பிடிச்சிருக்கணும். கண்டிப்பா பிடிப்போம். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கலீங்க? இன்னைக்கு POKவை பிடிச்சிங்கன்னா அவங்களையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும்.
72,000 ஸ்கொயர் கிலோமீட்டர், அதையும் நாம பார்த்துக்கணும். உள்ள இருக்கிறவங்க ஆன்டி இந்தியாவா இருக்கலாம், அதையும் கொஞ்சம் பேர்த்த பார்க்கணும். சைனாவோட நிச்சயமா நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் நம்ம சண்டை போடத்தான் போறோம், அதையும் பார்க்கணும். அதனால சீக்கு கோழியை பிடிச்சி நம்ம கோழியோட ஏன் விடணும்? 2015 22 அப்பாச்சே ஹெலிகாப்டர், 15 சினூக் ஹெலிகாப்டர் வாங்குறோம். 2020 இன்னும் 6 அப்பாச்சே ஹெலிகாப்டர் வாங்குறோம். 2016 P-8 Poseidon $1 billion 4 aircraft வாங்குறோம். உலக உயரத்துல 30 கிலோமீட்டர் மேல பறக்கக்கூடிய drone MQ-9B Sea Guardian drone 2024 31 drone வாங்குறோம். 2029 டெலிவர் ஆகிறதுக்கு 50 ட்ரோன் ஆர்டர் பண்ணிட்டோம். இன்னைக்கு S-400 நம்ம பேசுறத 2018 $5 பில்லியன் 3 வாங்குறோம். 2004 INS Vikramaditya வாங்குறோம். சுக்காய் 30 2021 இன்னொரு 12 வாங்குறோம். T-90 one of the world's advanced tank, அதை நாம ரஷ்யாவோட மேனுஃபேக்சர் பண்றோம். AK-203 assault rifle நம்ம ஊர்ல 6 லட்சம் ரைஃபிள் 2021 ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறோம். 1 லட்சம் ரைஃபிள் ப்ரொடக்ஷன் எடுத்துட்டோம். ரஃபேல் 2018-19 63,000 கோடிக்கு 36 வாங்குறோம். 2020 இருந்து 22க்குள்ள 36 வந்துருச்சு. அடுத்த 23 ஆர்டர் பண்ணிட்டோம். 2018 LR SAM Barak long range surface to air missile system $770 million வாங்குறோம். பராக் 8 6 பில்லியன் 2018 வாங்குறோம். அன்மேண்ட் ஏரியன் வெஹிக்கிள் 2001 இருந்து 21 வரைக்கும் $4 பில்லியன் வாங்குறோம். BV RAM, Heron loitering munition, Python 5 BV RAM, Spice 2000 guided missile, Poppy air to surface missile, Sky Striker loitering munition, Heron, Searcher, Harop, ELM 2075, ELM 2248 multi mission radar system, Spider medium surface air system, Barak SM, இதெல்லாம் வாங்குறோம். இது வாங்குறனால தயாரா இருக்கும். நீ எப்ப வேணாலும் சண்டைக்கு வாடா பாத்திரலாம், நீ எப்ப வேணாலும் வா பாத்திரலாம். நீ இத்தனை நாளா நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே, நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே அமுத்திருவேன்னு தான் நீ சொல்லி சுத்திட்டு இருக்கிற, நீ வா பாத்திரலாம். நாம ப்ரிப்பேர் பண்ணணும். 10 ஆண்டுகளாக உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல சார், இதெல்லாம் சாதாரணமா இல்ல சார். ஒரு மிசைல் 5 கோடி ரூபாய் சார் உங்க வரி பணம். S-400 நாலு தான் வாங்கணுங்க, 4 லான்ச்சர் $5.3 பில்லியன், 50,000 கோடி உங்க வரி பணம். ரீப்பர் ட்ரோன் 30 கிலோமீட்டருக்கு மேல பறக்கும் சார், $1.4 பில்லியன் உங்க வரி பணம்.
We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம 3 நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே 7ஆம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை. ஏன்னா உன்னையும் பிடிச்சோம்னா சீக்கு கோழி கொண்டு வந்து என்னோட வச்சு அந்த சீக்கு கோழிக்கு நான் மருந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு உன் நாட்டுல உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லை. இன்னைக்கு நாம் பிடிக்க மாட்டோம். நாம எதுக்குங்க பிடிக்கணும்? சீக்கோழியை கொண்டு வந்து நம்ம கோழிக்குள்ள ஏன் விடணும்? நம்ம கோழிக்கு சீக்கு பிடிச்சிடும். அவன் IMF கடன் வாங்கி கடன் வாங்கி மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கவனை போய் நாம எதுக்கு அந்த சீக்கோழியை பிடிச்சிட்டு வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே POKவை பிடிச்சிருக்கணும். கண்டிப்பா பிடிப்போம். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கலீங்க? இன்னைக்கு POKவை பிடிச்சிங்கன்னா அவங்களையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும். 72,000 ஸ்கொயர் கிலோமீட்டர், அதையும் நாம பார்த்துக்கணும். உள்ள இருக்கிறவங்க ஆன்டி இந்தியாவா இருக்கலாம், அதையும் கொஞ்சம் பேர்த்த பார்க்கணும். சைனாவோட நிச்சயமா நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் நம்ம சண்டை போடத்தான் போறோம், அதையும் பார்க்கணும். அதனால சீக்கு கோழியை பிடிச்சி நம்ம கோழியோட ஏன் விடணும்? நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னாங்க, you have the potential, உங்கள்கிட்ட அது இருக்கு, you have it, you have it. Tools மட்டும் வேணும், அவ்வளவுதாங்க. டூல்ஸ் வேணும். நைட்ல போறதுக்கு லைட் ஆன் பண்ணிட்டு போறது டூல். நம்ம எல்லாரும் நைட்ல போலாம், ஆனா லைட்டு கொடுக்கற வரைக்கும் நைட்டை பார்த்து பயமா தான் இருக்கும். லைட்டு கொடுத்துட்டாங்கன்னா எந்த நைட்டா இருந்தாலும் லைட்டு போட்டு யாரு வேணாலும் போலாம். அதனால இந்த மூன்றாவது உங்களுடைய செய்யக்கூடிய வேலையில நிபுணர் என்கின்ற பெயரை நீங்க வாங்க. பெரிய ஆளுமைகள் எல்லாத்துக்கிட்டையும் நான் கத்துக்கிட்டது, including Dhoni. I learn from நிபுணர், expert, practice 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 and practice. நமக்கு தேவை ஈரோடு இந்தியாவில் JCIல one of the most strongest chapter நீங்க தான். ஏன்னா எங்கேயுமே இல்லாதவங்க ஈரோட்டில் இருக்கிறீங்க. உதாரணத்துக்கு நம்ம அம்மாவுடைய தொகுதி மொடக்குறிச்சி, சிவகிரி, பயங்கர ஆச்சரியம் சார். விவசாய இடத்துல ஈரோட்டுக்குள்ள போய் பாருங்க, எத்தனை கம்பெனி, எத்தனை SME, எங்கேயுமே இவ்வளவு SME நான் பார்த்தது இல்லைங்க ஈரோட்டில் இருக்கிற மாதிரி. சின்ன சின்ன நிறுவனங்கள், அங்க டிராக்டர் மேனுஃபேக்சரிங், களை எடுக்கிற மிஷின், மஞ்சளை கொஞ்சம் ப்ராசஸ் பண்ற ஒரு மிஷின், இங்க வந்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட், அத்தனை நிறுவனங்கள் இருக்கு. இன்னைக்கு அடுத்த கட்டம் நாம போகணும். ஏன்னா அப்பா தாத்தாலாம் அவ்வளவுதான் அவங்களால செஞ்சு முடிஞ்சது, அந்த காலகட்டம் அப்படி. இன்னைக்கு நாம டேக் ஓவர் பண்ண போறோம். நாம we have to make it 100x. So மூன்றாவது mastery over what you are doing. இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் கார்ல வரும்போது ரங்கராஜ் பாண்டே அவங்ககிட்ட ஃபோன் பண்ணேன் இன்னைக்கு. இப்ப அண்ணே இந்த சீஸ் ஃபயர் நடந்ததெல்லாம் உங்க ஒப்பீனியன் என்னன்னே சொல்லுங்கண்ணே அப்படின்னு. அவர் கேட்டார், எதுக்கு தலைவா கேட்கறீங்க அப்படின்னு. ரங்கராஜ் பாண்டே அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணே நான் அரசியல் ஒரு மாணவனா இருக்கேன், நேற்று நடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க, காமன் மேன் எப்படி பாக்குறாங்கன்னு சொல்லுங்க. நம்ம கம்யூனிகேஷன் சரியா இருந்துச்சா? அரசியல் கட்சியா நாங்க கம்யூனிகேட் சரியா பண்ணோமா? இல்ல மக்கள்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் அதிகப்படுத்திட்டோமா? இல்ல ட்ரம்ப் முதல்ல ட்வீட் போட்டது தப்பா? ட்ரம்ப் போடாம இருந்தா அது வேற மாதிரி போயிருக்குமா? இல்ல நாம 5:30 மணிக்கு நடந்த பிரஸ் பிரீஃபிங்க 4 மணிக்கு நடத்தி இருக்கணுமா? இல்ல நம்ம எல்லாம் சரியா தான் பண்ணோமா? என்ன நான் சொல்லுங்க. நான் அப்ப நான் ரங்கராஜ் பாண்டே அவங்ககிட்ட சாயந்தரம் சொன்னேன், நான் அரசியல் ஒரு மாணவன், கத்துக்கணும்னு நினைக்கிறேன், சொல்லுங்க அண்ணே. நாம அந்த மாதிரி நினைக்கலைன்னா சார் லைஃப் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். நம்ம சைடுல ரோட்ல எங்கேயும் நின்றுட்டு இருப்போம். நான் என்னுடைய வாழ்க்கை அரசியல் இருக்கிறனால நான் கத்துக்கிட்டு தான் ஆகணும் சார். நான் படிக்கணும், உலகத்தில் நடக்கிற எல்லா ட்ரெண்டையும் நான் படிக்கணும். நியூயார்க் டைம்ஸ் அமெரிக்காவில் நடக்குது, ட்ரம்ப் என்ன பேசுறாரு, என்ன யோசிக்கிறாங்க, பாலிடிக்ஸ் எப்படி ஷிஃப்ட் ஆகுது, அது என் தொழில், என்னுடைய ப்ரொஃபஷன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தொழில், உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷன் இருக்கு. நீங்க அதை மாஸ்டரி பண்ணணும். மாஸ்டரி யாருனாலே பண்ண முடியாதுங்க. It is a process. Golf ஆகும்போதும் ஆடுற மாதிரி ஆடிட்டே இருக்கலாம். இது மூன்றாவது. நான்காவது, இன்னைக்கு நம்ம கையில 3 பால் தான் சார் இருக்கு. Professional ball, personal ball, social ball. இந்த 3 பந்தையும் எப்படியோ பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சர்க்கஸ்ல பண்ற மாதிரி 3 பந்து தான் இருக்கு. ஆபீஸ்ல போய் ரொம்ப நேரம் உட்கார்ந்தீங்கன்னா ஒய்ஃபோ கணவனோ திட்டுவாங்க, வேலையே இல்லை ஆபீஸ்ல உட்காந்துக்கிறியா, ஞாயிற்றுக்கிழமை ஏன் போற, வீட்டுக்கு வா. வீட்லயே உட்கார்ந்துருந்தா வீட்டுல சோறு போட மாட்டாங்க, வேலையிலேயே எதுக்கு வீட்லயே உட்கார்ந்துருக்க. இல்ல மூணாவது எங்களை மாதிரி முன்னிருக்கையில் எங்க தலைவர்கள் இருக்கிறாங்க. சமுதாய பணி, சமுதாய பணி, சமுதாய பணின்னு இருந்தா பர்சனல் லைஃப் இருக்காது, ப்ரொஃபஷனல் லைஃப் இருக்காது, சோசியல் லைஃப்லயே இருக்கும். இன்னைக்கு உங்களுடைய சேலஞ்ச், இந்த 40 வயசு கீழே இருக்கிறவங்க இந்த மூன்றையும் எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்க? ஒன்னு அதிகமா போச்சுன்னா 2 அடி வாங்கிடும். ஆனா மூணையும் யாருனாலையும் சாதிக்க முடியாது. கௌதம் புத்தா சொல்றாரு, உன்னால மூணையும் செய்ய முடியாதுப்பா. கோல்டன் மீன் அப்படின்றார். கோல்டன் மீன் அண்ணே, நான் இங்க போறதா இங்க போறதா? புத்தர் சொல்றார், 2 வேண்டாம், சென்டர்ல போப்பாங்கிறார். நம்ம விவேகன் அடிக்கடி சொல்லுவார், லாரி வந்துச்சுன்னா சென்ட்ரல் 2 லைட் இருக்குல்ல, சென்டர்ல போப்பாரு அப்படின்னு. அது பேர் golden mean, no extremes, always in the middle அப்படிங்கிறார். இன்னைக்கு நீங்க யோசிக்கணும், உங்க பர்சனல் லைஃப் ஒரு பால் எப்படி ஹோல்டு பண்ண போறீங்க, உங்க ப்ரொஃபஷனல் லைஃப் ஒரு பால் எப்படி ஹோல்டு பண்ண போறீங்க. ஜேசிஐ நேரம் கொடுக்கணும், ரோட்டரி கிளப் நேரம் கொடுக்கணும், லயன்ஸ் கிளப் கொடுக்கணும். ஒரு அரசியல் கட்சி தொண்டனா இருக்கிற திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் எந்த கட்சியில இருந்தாலும் அதுக்கும் நேரம் கொடுக்கணும். இல்லைங்க நான் உள்ளூர்ல கோவில் திருவிழா கமிட்டியில் இருக்க, அதுக்கும் நேரம் கொடுக்கணும். அண்ணே நான் தானே குலதெய்வம் கோயில்ல முக்கியமான ஆளு, முதல் மரியாதை எனக்கு தான் கொடுப்பாங்க, அந்த 100 பேர்த்துல நான் இருக்கேன், அதுக்கும் கொடுக்கணும். சோசியல் லைஃப் இன்னைக்கு நீங்க ரொம்ப டீப்பா யோசிக்க வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, எனக்கு இருக்கு, நம்ம ஒரே வயசு தாங்க, வயசானவ மாதிரி பேசுறாங்க, நமக்கு அந்த பிரச்சனை இருக்கு. Social life, personal life, professional life மூன்றிலும் நீங்க சாதிச்சா தான் அது அழகு.
மூன்றிலும் சாதிச்சா தான் அது நல்லது, மூணுலும் சாதிச்சா தான் அது நல்ல ஒரு லைஃப். இந்த நான்காவது இது ஒரு லீடர்ஷிப்புக்கான இலக்கணம். இந்த மூணையும் நீங்க பாருங்க. மூணுக்கும் நேரம் கொடுக்குறீங்களா? ஒண்ணுக்கு அதிகமா கொடுக்காதீங்க, கரெக்டா கொடுங்க. மூணையும் கொடுங்க, பேலன்ஸ் பண்ணுங்க. இது மூன்றாவதை விட நான்காவது முக்கியம். அஞ்சாவது கடைசி. என்ன சார் 1 2 3 4 பேசிட்டே போயிட்டு இருக்கீங்க, தூக்கம் வருது, காலையில இருந்து உட்கார வச்சுட்டாங்க 8:30 மணில இருந்து. ஐந்தாவது இந்த நான்கையும் விட முக்கியமாக நான் பார்க்கின்றேன். இது சுவாமி விவேகானந்தா சொன்னது. ஒன்னை மட்டும் எடு, take one thing in life, work as if your whole life is dependent on it. ஒன்றை மட்டும் எடு, உன்னுடைய வாழ்க்கையில அந்த ஒன்று மட்டும்தான் முக்கியம் என்பதை போல எல்லா விஷயத்தையும் அந்த ஒண்ணு மேலேயே போடு, உனக்கு சக்சஸ் வந்தே தீரும். இது விவேகானந்தர் அவர்கள் சொன்ன பல விஷயத்துல எனக்கு பிடிச்ச முக்கியமான விஷயம் சார். ஐந்தாவது, இன்னைக்கு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமா இருக்கு. So many opportunity, distraction. என்ன செய்யலாம், எதுக்கு போலாம்? படத்துக்கு போனாவே நெட்ஃபிளிக்ஸ்ல எத்தனை பேர் போட்டோன்னே ஒரு படத்தை பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. நம்ம நெட்ஃபிளிக்ஸ் அக்கௌண்ட்டை பாத்தீங்கன்னா அந்த குரங்கு ஆப்பத்தை சாப்பிட்ட மாதிரி எல்லாம் காவாசி காவாசியா இருக்கும். இந்த படம் காவாசி, இந்த படம் காவாசி, இந்த படம் காவாசி. எந்த படமும் அந்த ஃபர்ஸ்ட் படத்தை செலக்ட் பண்றதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிரும். அமேசான் பிரைம் அந்த முதல் படத்தை செலக்ட் பண்றதுக்குள்ள இத்தனை சுத்தி அத்தனை சுத்தி. ஏன்னா ஆப்ஷன் நிறைய இருக்கிறனால டிஸ்ட்ராக்ஷன் அதிகமா இருக்கு. குறிப்பா இளைஞர்களுக்கு தெரியும், பெரியவங்களுக்கு நான் சொல்றது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போவீங்களான்னு எனக்கு தெரியும். டிஸ்ட்ராக்ஷன் அதிகம். இன்னைக்கு நீங்க எல்லாருமே இந்த JCI conference முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது ஒரே ஒரு விஷயத்தை நீங்க செலக்ட் பண்ணுங்க. என்னுடைய வேண்டுகோள், ஒன் திங். அடுத்த ஒரு வருஷம் இதை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணேன். ஹெல்த், நான் வெயிட் அதிகமா இருக்கேன், என் கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, எனக்கு இந்த வயசுலயே சுகர் வந்துருச்சு, இந்த வயசுலயே பிபி வந்துருச்சு. Take one thing sir, one thing. நீங்க செய்யற எல்லா வேலையோட அந்த ஒரு விஷயத்துக்கு நேரம் கொடுங்க, கொஞ்சம் அதிக நேரம் கொடுங்க. நான் இது கத்துக்கணும்னு பாக்குறேன், இத்தனை நாளா ஒத்தி ஒத்தி தள்ளி தள்ளி போட்டுட்டேன், நேரமே கொடுக்கல. இன்னைக்கு முடிவு பண்ணுங்க, நேரம் கொடுங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு ஏன் உங்களால நேரம் கொடுக்க முடியலன்னா டிஸ்ட்ராக்ஷன் is so much, உங்களால கொடுக்கவே முடியல. ஸோ என்னுடைய அன்பான வேண்டுகோள், டேக் ஒன் திங். நான் அடுத்த 6 மாசம் நான் முடிவு பண்ணிட்டேன் சார், நான் ஒரு மனிதனா, எனக்கு லேர்னிங் மட்டும்தான். இன்னைக்கு காலையில சென்னையில ஒரு கம்பெனி, அவங்க தான் ரேடார்ஸ் எல்லாம் செய்யறாங்க. 3 மணி நேரம் அந்த கம்பெனில போய் உட்காந்து சொல்லிக் கொடுங்க சார், எப்படி சார் அந்த ரேடார் எல்லாம் பண்றேன், கத்துக்கணும் சொல்லுங்க. நான் 6 மாத காலம் I want to be a student. நான் முடிவு பண்ணிட்டேன், அடுத்த 6 மாசம் நமக்கு அரசியல் வேலை குறைவா இருக்கு, வேலை பளு கம்மியாயிருச்சு, பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப் இல்ல, கத்துக்குவோம், உலகத்துக்கு போவோம், தேடுவோம், யூனிவர்சிட்டிக்கு போவோம், உட்காருவோம், கத்துக்குவோம், படிப்போம், அடுத்து வர்ற பொறுப்புக்கு நம்மை தயார்படுத்துவோம். இது என்னுடைய மைண்ட் செட். ஏன்னா இத்தனை நாளா முடியல சார், ஒரு புக்கை கூட படிக்க முடியல. ஒரு புக் எடுத்தீங்கன்னா அத்தனை புத்தகம் படிக்கக்கூடிய நான் என்னால முழுமையா ஒரு புத்தகத்தை கூட படிக்க முடியல. டிஸ்ட்ராக்ஷன். பிளைட்ல போய் உட்காந்தீங்கன்னா பக்கத்துல கேட்பாங்க, அண்ணே இந்த பிஜேபி வளர்றதுக்கு ஒரு யோசனை சொல்லட்டுமாங்கண்ணே அப்படின்னு. ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு. புக்கை மூடி வச்சுட்டு ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு. அண்ணே நீங்க அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அது சூப்பரா இருக்குங்கண்ணே. சரிங்க ஐயா பண்ணிடலாங்க ஐயா. அத மோடி ஐயா இப்படி சொல்லியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும் ஐயா. நான் மோடி ஐயாவை பார்க்கும்போது கண்டிப்பா நான் சொல்றேங்க ஐயா, அவங்க யாரு மேலே தப்பில்லை. ஒரு கட்சி வளரணும்னு நினைக்கிறாங்க, அவங்க நேரத்தை கொடுத்து நம்ம கிட்ட பேசுறாங்க, நாம பாராட்டணும். அப்ப நான் முகத்தை மூடிட்டு ஐயா இல்லைங்க ஐயா, நான் பிளைட்ல மட்டும்தான் புக்கு படிக்கிற ஆளு, சாரிங்க ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் அப்படியே திரும்பி உட்காந்து புக்கை படிக்கிறேன் சொல்ல முடியாது. பிளைட்ல இறங்கின உடனே வெளியே வந்தோடனே அண்ணன் வாழ்க அம்மா வாழ்க மாலை போட்டு அண்ணனை வண்டியில் ஏத்து, அங்கேயும் நேரம் இல்லை. ஆபீஸ்க்குள்ள போறீங்க, அங்கேயும் நேரம் இல்லை. காலையில 6 மணிலிருந்து மக்களை பார்க்கணும், அங்கேயும் நேரம் இல்லை. நைட்டு 12 மணி வரைக்கும் மக்களை பார்க்கணும், அங்கேயும் நேரம் இல்லை. அப்ப 4 வருஷமா தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்பயா நம்ம திரும்ப இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறது, ஒரு மாணவனாக திரும்ப நாம எப்ப இருக்கிறது? இன்னைக்கு எனக்கு அந்த வரப்பிரசாதம் கிடைத்திருக்கிறது, மாணவனாக வாழ்க்கையை பார்ப்பதற்கு. இன்னைக்கு நான் அதை கெட்டியா பிடிச்சுக்கிட்டேன். ஜேசிஐ வரணும், ஓடி வந்தேன் சார், சென்னையிலிருந்து ஓடி வந்தேன், அடிச்சு பிடிச்சு ஓடி வந்தேன். ஏன்? ஏன்னா இளைஞர்கள்ட்ட பேசுறது ஒரு அரிய வாய்ப்பு. நேற்று கன்னியாகுமரியில சார், நேற்று கன்னியாகுமரியில கடைக்கோடு NH 44 end ஆகிற முக்குல முனையில கேப் இன்ஜினியரிங் காலேஜ்ல மாணவர்கள்ட்ட பேசினேன். நேத்து நைட்டு தந்தி டிவியில நைட்டு 11 மணி வரைக்கும் நம்முடைய வார பத்தி பேசணும். லைவா ஒரு 2 மணி நேரம் என்ன நடக்குது, ஏன்னா மக்களுக்கு கொஞ்சம் புரிதல் கொடுப்போம். காலையில சென்னை, இன்னைக்கு இங்க இருக்கு. ஏன்னா சார் கத்துக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ஓட ஆரம்பிக்க வேண்டியதுதான். நான் எதுக்காக என்னை பெருமைப்படுத்துறதுக்காக சொல்ல சார், நான் ஒரு சின்ன ஆள். ஒரு விஷயத்தை நீங்க எடுங்கன்னு அணித்தரமா உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். ஒரு விஷயம், your personal life ஒரு விஷயம், வெயிட்டை குறைக்கணும் ஒரு விஷயம், ஃபிட் ஆகணும் ஒரு விஷயம், சிக்ஸ் பேக் வைக்கணும் ஒரு விஷயம், 100 புத்தகங்களை படித்து தூக்கி எறிய வேண்டும் ஒரு வருஷத்துல ஒரு விஷயம், என் கம்பெனியை 3 மடங்கு வளர்த்தணும் ஒரு விஷயம், உறவினர்கள்ட்ட நல்ல இமேஜை மெயின்டைன் பண்ணணும், சொந்தக்காரங்கிட்ட சண்டை ஒரு விஷயம், ஹஸ்பண்ட்ட கொஞ்சம் சின்ன மனக்குமுறல் இருக்கு, மனைவிட்ட மனக்குமுறல் இருக்கு ஒரு விஷயம், எனக்கும் குழந்தைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, முதல்ல மாதிரி நாங்க நல்லா இல்லை ஒரு விஷயம். ஒரே ஒரு விஷயம், பர்சனல், ப்ரொஃபஷனல், சோசியல், அது என்ன கன்றாவியா வேணாலும் இருக்கட்டும் சார், ஒரு விஷயத்தை அடுத்த ஒரு 6 மாத காலம் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அந்த ஒரு விஷயத்து மேல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, டைம் கொடுங்க, கான்சியஸா அந்த ஒரு விஷயத்து மேல டைம் கொடுத்து நடந்து பாருங்க. இதுல நீங்க மத்த வேலையை செய்யணும், அப்பா வேலையை செய்யணும், அம்மா வேலையை செய்யணும், கணவன் வேலையை செய்யணும், மனைவி வேலையை செய்யணும், பிசினஸ் நடத்தணும், அரசியல் கட்சியில் நான் பொறுப்புல இருக்கேன், மாவட்ட தலைவர் நான் வேலை செஞ்சுதாக ஆகணும். ஏன்னா இப்போ ஒரு சொல்ல முடியும், இல்ல இல்ல எனக்கு புக்கு படிக்கணும்னு ஆசை, நானும் போட்டுமா, நான் பொறுப்பு கொடுத்துருக்கோம், ஒரு வேலை செஞ்சுதாங்க ஆகும். இல்ல பிசினஸ் மேன் நான் இல்லைங்க சார், அந்த வேலையை செய்து கொண்டே இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா சக்சஸ் இப்படி வரும் சார், இப்படி வரும், கண்டிப்பா வரும், இப்படி வரும். ஏன்னா you are investing. அதனால தான் நம்ம சொல்லுவோம், நீங்க war is won not on the battle field. நாம பாகிஸ்தான் வந்து நம்ம 4 நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல சார், 4 நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல. நான் படிக்கிறத கேளுங்க. நாம மே 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி பாகிஸ்தானோட நம்ம ஜெயிக்கல சார். நம்ம எப்ப ஜெயிச்சோம்னா, நான் படிக்கிறத மட்டும் கேளுங்க சார். 2015ல 22 அப்பாச்சே ஹெலிகாப்டர், 15 சினூக் ஹெலிகாப்டர் வாங்குறோம். 2020ல இன்னும் 6 அப்பாச்சே ஹெலிகாப்டர் வாங்குறோம். 2016ல P-8 Poseidon $1 billion 4 aircraft வாங்குறோம். உலக உயரத்துல 30 கிலோமீட்டர் மேல பறக்கக்கூடிய drone MQ-9B Sea Guardian drone 2024ல 31 drone வாங்குறோம். 2029ல டெலிவர் ஆகிறதுக்கு 50 ட்ரோன் ஆர்டர் பண்ணிட்டோம். இன்னைக்கு S-400 நம்ம பேசுறத 2018ல $5 பில்லியன் 3 வாங்குறோம். 2004ல INS Vikramaditya வாங்குறோம். சுக்காய் 30 2021ல இன்னொரு 12 வாங்குறோம். T-90 one of the world's advanced tank, அதை நாம ரஷ்யாவோட மேனுஃபேக்சர் பண்றோம். AK-203 assault rifle நம்ம ஊர்ல 6 லட்சம் ரைபிள 2021ல ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறோம். 1 லட்சம் ரைபிள் ப்ரொடக்ஷன் எடுத்துட்டோம். ரஃபேல் 2018-19ல 63,000 கோடிக்கு 36 வாங்குறோம். 2020ல இருந்து 22க்குள்ள 36 வந்துருச்சு. அடுத்த 23 ஆர்டர் பண்ணிட்டோம். 2018ல LR SAM Barak long range surface to air missile system $770 million வாங்குறோம். பராக் 8 6 பில்லியன் 2018ல வாங்குறோம். அன்மேண்ட் ஏரியன் வெஹிக்கிள் 2001ல இருந்து 21 வரைக்கும் $4 பில்லியன் வாங்குறோம். BV RAM, Heron loitering munition, Python 5 BV RAM, Spice 2000 guided missile, Poppy air to surface missile, Sky Striker loitering munition, Heron, Searcher, Harop, ELM 2075, ELM 2248 multi mission radar system, Spider medium surface air system, Barak SM, இதெல்லாம் வாங்குறோம். இது வாங்குறனால தயாரா இருக்கும். நீ எப்ப வேணாலும் சண்டைக்கு வாடா பாத்திரலாம், நீ எப்ப வேணாலும் வா பாத்திரலாம். நீ இத்தனை நாளா நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவேன், நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவேன், அமுத்திருவேன் தான் நீ சொல்லி சுத்திட்டு இருக்கிற, நீ வா பாத்திரலாம். நாம ப்ரிப்பேர் பண்ணணும். 10 ஆண்டுகளாக உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல சார், இதெல்லாம் சாதாரணமா இல்ல சார். ஒரு மிசைல் 5 கோடி ரூபாய் சார் உங்க வரி பணம். S-400 நாலு தான் வாங்கணுங்க, 4 லான்ச்சர் $5.3 பில்லியன், 50,000 கோடி உங்க வரி பணம். ரீப்பர் ட்ரோன் 30 கிலோமீட்டருக்கு மேல பறக்கும் சார், $1.4 பில்லியன் உங்க வரி பணம்.
We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம 3 நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே 7ஆம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை. ஏன்னா உன்னையும் பிடிச்சோம்னா சீக்கு கோழி கொண்டு வந்து என்னோட வச்சு அந்த சீக்கு கோழிக்கு நான் மருந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு உன் நாட்டுல உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லை. இன்னைக்கு நான் பிடிக்க மாட்டோம், நாம எதுக்குங்க பிடிக்கணும்? சீக்கோழியை கொண்டு வந்து நம்ம கோழிக்குள்ள ஏன் விடணும்? நம்ம கோழிக்கு சீக்கு பிடிச்சிடும். அவன் IMF கடன் வாங்கி கடன் வாங்கி மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கவனை போய் நாம எதுக்கு அந்த சீக்கோழியை பிடிச்சிட்டு வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே POKவை பிடிச்சிருக்கணும். கண்டிப்பா பிடிப்போம். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கலீங்க? இன்னைக்கு POKவை பிடிச்சிங்கன்னா அவங்களையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும். 72,000 ஸ்கொயர் கிலோமீட்டர், அதையும் நாம பார்த்துக்கணும். உள்ள இருக்கிறவங்க ஆன்டி இந்தியாவா இருக்கலாம், அதையும் கொஞ்சம் பேர்த்த பார்க்கணும். சைனாவோட நிச்சயமா நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் நம்ம சண்டை போடத்தான் போறோம், அதையும் பார்க்கணும். ஸோ அதனால சீக்கு கோழியை பிடிச்சி நம்ம கோழியோட ஏன் விடணும்? ஸோ இதை விடலாங்க ஐயா. ஏற்கனவே 50% பிடிக்கணும், 50% பிடிக்கூடாது. என்னுடைய ஸ்டாண்டர்ட் நான் எடுக்கல சார், நான் சென்ட்ரல் இருக்கேன். நாம தயார்படுத்தணும். 8 ஆண்டுகளாக மனோகர் பரிக்கர் வரிசையா ஒரு ஒரு மனிதனும் we prepared our selves. அதனாலதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேங்க சார், நீங்க 40 வயசு கீழே இருக்கீங்க, அற்புதமான வயது. ஒரு விஷயத்தை எடுத்து keep investing, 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 time, effort, hard work, patience எல்லாம் போடும். ஒரு வருஷத்துல உங்க லைஃப் மாறும். இந்த ஐந்தும் நடந்தால் என்னை பொறுத்தவரை நீங்க ஒரு லீடர், ஒரு தலைமை பண்பு இருக்கக்கூடிய மனிதன். உங்களால சமுதாயம் மாறும். 100 மடங்கு சிந்திக்கக்கூடிய திறன் உங்களுக்கு வரும். இந்த 5 விஷயங்களை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்தேன். அதே நேரத்தில் உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும். ஈரோடு போன்ற ஒரு அற்புதமான JCI zone 17ல இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள், இளைஞிகள், 40 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க, துடிப்பு மிக்கவர்கள், நிச்சயமா இந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போகணும்.